நமசிவாய. ஆடி அமாவாசை வருகிறது. இந்த ஆடி அமாவாசைக்கு எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்யலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னால் முக்கியமான விஷயம், நான் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். சொல்றதை சரியா கேட்டுக்காம திரும்ப வந்து கமெண்ட்ல வந்து நான் இவங்களுக்கு பண்ணலாமா, அவங்களுக்கு பண்ணலாமா, இந்த நேரத்தில் பண்ணலாமா, அந்த நேரத்தில் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியாக சொன்ன விஷயத்தையே நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா என்னால் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தை கவனமாக கவனித்துக் கொள்ளுங்கள். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா, இன்டர்நேஷ்னல் பீப்புளுக்கெல்லாம் டைமிங்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை அவங்க அவங்களுடைய ஒரு சிட்டி கூட வச்சு போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா சிட்டி மேலே கேட்கும். உங்களோட சிட்டி எதுவோ அந்த சிட்டியை போட்டுட்டு நீங்கள் வந்து அதுக்குண்டான டைமிங்ஸ் பார்த்துக்கொள்ளுங்கள். அமாவாசையோட டைமிங்ஸ் பார்த்துக்கோங்க. எக்ஸாக்டாக எந்த நேரத்தில் பண்ணலாமுங்கிறது அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்களா உங்களுக்கு சரியாக தெரிந்துவிடும். அதுக்கப்புறம் இந்தியன் பீப்புள் எல்லாருக்குமே வந்து நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் கடன் தீர்க்கக்கூடிய நாட்கள், அதே போல் கர்ண நாட்கள் அப்படின்ற மாதிரியான இரண்டு விஷயத்தையுமே நான் வந்து எடிட்டிங்கில் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இந்த யூஸ்வலாக வரும் இல்லையா உங்களுக்கு மந்த்லி மந்த்ரா அப்படின்னு சொல்லிட்டு மணி மந்த்ரா, அதில் மிஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஒரு இதில் வந்து அதை ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த ஆடி அமாவாசைக்கு எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது, என்னென்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் நான் வந்து ஆல்ரெடி ஒரு ரெண்டு வீடியோஸில் வந்து ஒரு வீடியோஸ் வந்து ஓவராலாக இதுக்காக சொல்லியிருக்கு. இன்னொரு வீடியோ வந்து பார்த்தோம்னா அதில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அதில் சொல்லியிருக்கும். அது மாதிரியான ஒரு விஷயமும் வந்து லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மந்த்ரா ஏதாவது வந்ததுன்னா மந்த்ராவோட விஷயமும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். எதுவாக இருந்தாலுமே லிங்க் அல்லது மந்த்ராவாகவே இருக்கும். அது வந்து கண்டிப்பான முறையில் பார்த்துக்கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பார்க்காமல் கேள்வி கேட்காதீர்கள். இது வந்து ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து இந்த ஹோமம், நம்ம வந்து இந்த ஆடி அமாவாசைக்கு மகாசண்டி ஹோமம் செய்யவிருக்கிறோம். ஒவ்வொரு அத்தியாயத்திற்குமே ஒவ்வொரு விஷயத்தை வந்து நம்ம வந்து போட்டுட்டு வந்தோம் அப்படின்னு, அதாவது அந்த ஆகுதி போடுவோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயம், சமர்ப்பணம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் செய்யறது ஒவ்வொரு விதமான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப விலை உயர்ந்த விஷயம்லாம் இல்லை. பழங்கள், பூக்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கல்கண்டு, அந்த மாதிரி ஏலக்காய், இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள். இந்த விஷயங்கள்லாம் வந்து எது எது போட்டால் என்னென்ன மாதிரியான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கும் லிங்க் கொடுக்குறேன். பலருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ரெகுலராக இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி அது கொடுத்தாச்சு. எல்லாரும் அதுக்கு உண்டான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நேரில் வரோம், வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான பூக்கள் வந்து வாங்கி கொண்டு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான விஷயம், நெய் எல்லாம் அந்த மாதிரியான விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரி இருப்பவர்கள் எல்லாம் நேரில் வரலாம். நேரில் வந்து நீங்கள் வந்து இதில் கலந்து கொள்வதற்கு எவ்விதமான கட்டணமும் கிடையாது. சங்கல்பம் செய்யக்கூடிய அனைவருக்குமே வந்து பார்த்தோம்னா ரக்ஷை அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலன் கொடுக்கக்கூடிய முடிக்கயிறு அப்படின்றத ரக்ஷைன்னு சொல்லுவோம். அது மாதிரியான ஒரு ரக்ஷை நம்ம வந்து ஆகர்ஷணம் செய்வித்த ரக்ஷை அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து இந்த ஹோமம் முடிந்த உடனே உங்களுக்கு அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே, இப்போ மண்டே ஆர் டியூஸ்டே அன்னைக்கு எல்லோருக்குமே அந்த மாதிரியான ஒரு விஷயம் வழங்கப்படும். அதே போல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அம்பாளுக்கு வந்து நம்ம இது பண்ண போகிற அந்த அபிஷேகம் செய்யக்கூடிய குங்குமமும் வந்து உங்களுக்கு வந்து சேரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த குங்குமம் முழுக்க முழுக்க ஒரு மந்திர அர்ச்சனை செய்யப்பட்ட குங்குமமாக இருக்கும். அதனால ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தினசரியை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஸோ சங்கல்பம் செய்யணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு நாளையோட லாஸ்ட் டே. டைரக்டாக வரவங்களுக்கு எல்லாம் இதை தவிர இன்னொரு விஷயம் இருக்கிறது. அவங்களுக்கு எல்லோருக்குமே அவர்களுடைய கர்ம வினைகளை நீக்கக்கூடிய கஷ்டங்களை, துன்பங்களை, இனம் தெரியாத கஷ்டம், என்ன ஒரு விஷயம்னாலும் நமக்கு இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னே தெரியாத மாதிரியான ஒரு விஷயமா நிறைய பேர் இருப்பாங்க. என்ன ஒரு பரிகாரங்கள் செய்தாலும் சரி, என்ன ஒரு கடவுளை வழிபட்டாலும் சரி, ஜோதிடம் பார்த்தாலும் சரி, அல்லது குறி கேட்டாலும் சரி, என்ன பண்ணாலுமே சில விஷயங்கள் விலகலை, மனசுல ஏதோ ஒரு ஓரத்துல ஒரு கவலைகள் இருந்து கொண்டே இருக்கிறது, அல்லது ஏதாவது ஒரு கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது, தொடர் பிரச்சனையா இருக்கிறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கருப்புளுந்து அப்படிங்கிறது இந்த அமாவாசையிலே செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை பத்தி நான் ஆல்ரெடி அந்த வீடியோல பேசியிருக்கேன். அதனால டிஸ்கிரிப்ஷன்ல போய் அந்த லிங்க் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதை வந்து அனைவருக்குமே கட்டணம் இன்றி கொடுக்கவிருக்கிறோம். ஸோ அதனால வந்து கருப்புளுந்தை சும்மா கையில கொடுக்கறது இல்லை, அதை வைத்துக்கொண்டு அங்கேயே கோயிலேயே பின்புறமாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். பலி போடுவது அப்படின்ற மாதிரி நீங்க வந்து இதுல பலி போடுறது அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கு சமம். பலி போட நீங்க எதுவும் பலியெல்லாம் போட வேண்டியது கிடையாது. அங்க பலி போடுவது அப்படிங்கிறது நரபலி அப்படின்ற மாதிரி, மிருக பலி, அந்த மாதிரி உயிர்வதை செய்யக்கூடிய விஷயம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அந்த ஒரு விஷயத்தையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால இது எல்லாமே உங்களுக்கு அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். கண்டிப்பாக மதியம் 2 மணிக்குள்ளே வந்துருங்க. அப்பவே உங்களுக்கு டோக்கன் எழுதிடுவாங்க கோயிலில். அதனால நீங்க லேட்டாக வந்துட்டு லாஸ்ட் டைம் லேட்டாக வந்தவங்க யாருக்குமே நம்ம கொடுக்கப்படவில்லை. அப்புறம் கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து அதை ரிக்வஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். கண்டிப்பான முறையில் அதோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ அமாவாசை தர்ப்பணம். அமாவாசை தர்ப்பணத்தை பொறுத்த வரைக்கும் அமாவாசை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தில் இந்த தர்ப்பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த படையல் போடுறது அப்படின்லாம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அசைவ உணவு, அதே மாதிரி அவங்களுக்கு பிடிக்கும், அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஆல்கஹால் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் 200% தவிர்க்கப்பட வேண்டியது. இதை பலமுறை கூறியிருக்கிறேன். அதே போல் அமாவாசையிலே ஆண் பெண்கள் இருவருமே தர்ப்பணம் செய்யலாம். அம்மா அப்பா இருந்தாலும் செய்யலாமான்னு சில பேர் கேட்பாங்க. அப்படியும் செய்யலாம். தாத்தா அப்பா மூதாதையர்களுக்கு, மாமியார் மாமனார் இருக்காங்க, இப்படி எல்லாம் வரும். என்னோட சித்தப்பாக்கு செய்யலாமா, தாத்தாக்கு செய்யலாமா அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகள் வரும். அவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த ஆல்ரெடி நான் பேசியிருக்கிற ஒரு வீடியோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் முன்னால் கொடுத்ததுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கிறது. அனைவருமே மந்திரம் இல்லாமல், அதாவது ரொம்ப சுலபமாக ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு தர்ப்பணம் தினசரியே செய்யலாம். அது மாதிரியான ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து கொடுத்திருக்கிறோம். அதில் பார்த்துட்டு கண்டிப்பான முறையில் தர்ப்பணம் செய்யுங்க. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 3ஆம் தேதி இரவே உங்களுக்கு வந்து அமாவாசை இருக்கு. பொதுவாக அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இரவு நேரத்தில் நம்ம செய்யறது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இரவு நேரத்தில் செய்ய, அதாவது இரவு நேரத்தில் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை செய்தீர்கள் என்றால் அன்னைக்கு, அதாவது அமாவாசை நைட்லேயே நீங்கள் செய்யறது அப்படின்ற மாதிரியான விஷயம் யார் செய்யலாம்னா, கண்டிப்பா யார் என்ன சொன்னாலும் நான் தர்ப்பணம்லாம் செய்ய மாட்டேன், இந்த மாதிரி விஷயத்தை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் 3ஆம் தேதி நைட்டே செஞ்சிருங்க. அது வந்து உங்களோட இஷ்டம். அப்படி இல்லாதவர்கள் தர்ப்பணம் அப்படின்ற மாதிரியான முறையாக காலையில் அந்த ஒரு 10 மினிட்ஸ்ல செய்யக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வது, அந்த வீடியோ பார்த்துட்டு செய்யறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் அமாவாசை அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் அண்ட், அதாவது ராகுவுக்குரியது.
ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தான். அப்புறம் தான் நம்ம வீட்டு வாசல்ல கோலமே போடணும். அதே மாதிரி நம்மளுடைய சுவாமி மாடத்தில் கோலம் போட வேண்டியிருக்கும். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து ஏதாவது செய்யறேன் அப்படின்ற மாதிரி மெடிடேஷன் ஏதாவது செய்யற மாதிரி யோகா ஏதாவது செய்யறதுனா செஞ்சுக்கலாம். அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. அட் சேம் டைம் மந்திர உபாசனைகளோ வேற ஏதாவது ஒரு விஷயமோ சங்கல்பம் செய்து செய்யக்கூடிய ஒரு விஷயங்களோ விளக்கேற்றி செய்யக்கூடிய விஷயங்களோ செய்வதை தவிர்ப்பது கண்டிப்பாக அவசியம். ஸோ அப்போ வந்து இது எத்தனை நேரம் வரைக்கும் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப உசிதம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா நம்ம சொல்லுவோம்ல, அந்த உசிதம் அப்படின்ற மாதிரி, அதாவது ரொம்ப அதிகப்படியான பலன் தரும் அப்படிங்கிறது 4ஆம் தேதி சண்டே மதியம் 2 மணி வரைக்கும். இதை செஞ்சுட்டு இதை எப்படி செய்யறது அப்படின்றத பாருங்க. அதுக்கப்புறம் இரவும் ஒரு வேலை இருக்கிறது. இரவுனா நீங்கள் படுத்து தூங்குறதுக்கு முன்னால் ஒரு 10 நிமிஷம் வேலை. ஸோ அது மாதிரியான விஷயம். என்னால் மதியம் 2 மணிக்குள் செய்ய முடியவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அதிகபட்சமாக 5 மணி வரைக்கும் செய்யலாம். ஸோ அது வந்து மேக்சிமமாக வச்சுக்கோங்க. 5 மணி வரைக்கும் செய்வது அப்படிங்கிறது வந்து நான் வந்து என்ன சொல்றது, அந்த உசிதம் உத்தமம் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, நான் இப்போ உசிதம் சொன்னேன், அதே மாதிரி உத்தமம் அப்படிம்பாங்க, நல்ல பலன் தரக்கூடியதுங்கிறது. மத்தியம பலன் அப்படிங்கிறது 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் செய்யக்கூடியவர்களுக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். மெயினாக வந்து அபராண காலம் அப்படின்ற மாதிரியான அந்த மத்தியான காலத்தில் செய்வது தான் வந்து அதிகப்படியான ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது முடியக்கூடிய ஒரு காலகட்டம், அதாவது நைட் வரைக்கும் இருந்ததுன்னா நீங்கள் வந்து 3 மணி வரைக்கும் கூட செய்யலாம். நைட் வரைக்கும் இல்லை, இது 5 மணி 5:30 5:30யோட உங்களுக்கு வந்து அமாவாசை அப்படின்ற ஒரு விஷயம் முடிய போகிறது. அது மாதிரி முடிய போயக்கூடிய காரணத்தினாலே நாம் வந்து இந்த ஒரு விஷயத்தை அந்த ஒரு டைம் ஒரு 2 o'clock கூட செய்யறதுங்கிறது நல்ல ஒரு பலன். அதாவது 100% பலன் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்திற்கு வந்துவிடும். அதே போல் 5 மணி வரைக்கும் செய்யக்கூடியவர்களுக்கு 100% இல்லைன்னா ஒரு 80% 75% வரும். மத்தியம பலன் அப்படின்னா 50% நம்ம எடுத்துக்க வேண்டாம், வரும். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நம் முன்னோர்கள் மேலுள்ள ஒரு அந்த ஒரு அட்டாச்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்போ அந்த தர்ப்பணம் அப்படிங்கிறது மேண்டேட்டரி, அது செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் சில பேருக்கு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையாக இருப்பாங்க. சில பேர் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அவங்க தனியாக ஏதாவது ஒரு ஹாஸ்டலில் இருப்பாங்க, தனியாக ஒரு ரூமில் இருப்பாங்க, அந்த மாதிரியான, அல்லது வேறு ஏதாவது ஒரு குடும்ப சூழல்கள் இருக்கும், அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். பெண்கள் வீட்டு விளக்கானவர்கள்லாம் செய்ய முடியாது. அவங்கெல்லாம் நான் இப்போ சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். மந்திரம் ஒன்று இருக்குது இதில், அந்த மந்திரமும் தாராளமான முறையில் நீங்கள் அதை வீட்டு விளக்காக இருந்தாலும் செய்யலாம். அவங்க வீட்டு விளக்காக இருக்கக்கூடிய பெண்களும் செஞ்சாதான் இதை செய்யணுமான்னு அவசியம் கிடையாது. இப்போ வீட்டில் இருக்கீங்க, உங்களுடைய கணவர் செய்ய மாட்டேங்கிறாரு, நீங்கள் தான் செய்யணும் இந்த பரிகாரங்கள்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அவர் வந்து தர்ப்பணமும் செய்ய மாட்டார் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை மட்டும் செய்யலாம். மனதார உங்களுடைய முன்னோர்களை வேண்டுதல் செய்து கொள்ளுங்கள். ஸோ இந்த ஒரு விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக இந்த அமாவாசையை பொறுத்த வரைக்கும் லவண தானம், அதாவது கல் உப்பு தானம் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப ரொம்ப அதிகப்படியான பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது. ஸோ அந்த கல்லுப்பை நீங்கள் வந்து கொஞ்சமாவது கல்லுப்பு வாங்கி வச்சு அதை ஏதாவது யாருக்காவது தானம் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். மெய்டுக்கோ அல்லது வந்து உங்களுக்கு வந்து இந்த அவங்கெல்லாம் அதை வாங்கிட்டு வந்து போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய தேவையில்லை. ஒன்ஸ் அதை வந்து நம்ம வந்து தானமாக கொடுத்து விட்டோம் என்றால் அதுக்கப்புறம் அந்த பொருள் என்ன ஆயிருது, அந்த பொருளை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, தூக்கி போடுவாங்களா, வச்சிருப்பாங்களா, இதை பற்றியெல்லாம் நம்ம வாங்குறதுக்கு அந்த எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அதனால எப்பொழுதுமே ஒரு தானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ அந்த கல்லுப்பு தானம் அப்படிங்கிறது செய்யணும். அதே போல் வந்து பார்த்தோம்னா பணம் ஏதாவது ஒரு உங்களால் முடிஞ்ச பணம் ஒரு 100 ரூபா 101 யாராவது ஏழைகளுக்கு, குறிப்பாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து வேலையாட்களுக்கு, ரோட்டில் வேலை செய்பவர்களுக்கு, இந்த டாய்லெட் கிளீன் பண்றவங்களுக்கு, இந்த மாதிரியாக இந்த கீழ்நிலை வேலைகள்னு சொல்லுவோம் இல்லையா, மனிதர்கள் கீழ்நிலை கிடையாது, ஆனால் வேலைகள் கீழ்நிலை வேலைகள்னு சிலதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான வேலைகள் செய்வது அப்படின்ற மாதிரியான ஒரு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து நீங்கள் இந்த விஷயத்தை வந்து கொடுப்பதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும் பணத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அதே போல் வந்து பார்த்தோம்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு பணம் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஃபுட்டும் தான். ஃபுட்டு வந்து இந்த பிச்சை புகுவோருக்கு, குப்பை கூளத்தில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு, அது லெப்ரசி வந்தவங்களுக்கு, அதாவது வெண்குஷ்டம் வந்தவங்களுக்கு, குஷ்டம் வந்தவங்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து தேடி போயிட்டு ஃபுட்டு தானம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமும் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு பலன் தரும். பர்டிகுலராக அமாவாசையில் பிறந்தவங்க நிறைய பேரோட ஜாதகம் நான் பார்க்குறேன். அமாவாசையில் பிறந்தவங்க மிகப்பெரிய அடிக்கடி, அதாவது ஒரு ஜானேர்னா முழஞ்ச இருக்குது மகள், அந்த மாதிரியான பிரச்சனைகளை மாட்டிப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா மன ரீதியான ஒரு சந்தோஷம் அப்படின்ற இல்லாத நிலையாக இருக்கும். அவர்களெல்லாம் இந்த விஷயங்கள் செய்யறது மூலமாக நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ராகு திசை ராகு புத்தி நடக்கக்கூடியது, ராகுவுடைய ஒரு பிளேஸ்மெண்ட் சரியில்லாத ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் வந்து இந்த நான் இப்போ சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால அது கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி பசுவுக்கு ஏதாவது உணவு கொடுப்பது, கால்களில் செருப்பு இல்லாமல் தான் நீங்கள் வந்து ஃபுட்டு தானம் பண்றதுனாலும் பண்ணணும். பணத்தை யாருக்காவது கொடுக்கறதுனாலும் காலில் செருப்பு இல்லாமல் கொடுங்க. அதே போல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பசுவுக்கு கொடுக்கும்போதும் செருப்பு இல்லாமல் கொடுங்க. செருப்பு இல்லாமல் உங்களுடைய கைகளால் அதை கொடுத்து உங்களுடைய கைகளை அதை அந்த கையில் நக்கி எடுத்துக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயம் செய்யறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு இன்டர்நேஷனல் பீப்புளுக்கு ஒரு சில விஷயங்கள் எல்லாம் சரிப்பட்டு வராது, உங்களுக்கு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மற்ற விஷயங்களெல்லாம் மட்டும் நீங்கள் அதை செஞ்சுட்டு வாங்க. எல்லா விஷயமும் செய்ய முடியாத ஒரு காரணம் வந்து உங்களுக்கும் உங்களுடைய அந்த நாட்டு சூழ்நிலைகளால் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இந்த கல்லுப்பை வச்சு தான் நம்ம முக்கியமான ஒரு விஷயம் நம்ம செய்ய போகிறோம். கல்லுப்பு ஒன்று தேவை உங்களுக்கு, என்ன தேவை? கல்லுப்பு ஆல்ரெடி நீங்கள் தானம் பண்ணுங்கன்னு சொன்னேன். எவ்வளவு தானம் பண்ணணும், எத்தனை மணிக்கு தானம் பண்ணணுங்கிறதெல்லாம் நான் இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியாச்சு. ஒன்ஸ் தர்ப்பணம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை தானம் பண்ணிட்டு மற்றது எல்லாத்தையும் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது எல்லாமே இந்த அத்தனை விஷயங்களுமே ஒரு 5 மணிக்குள்ளே முடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மேக்ஸிமம் 5 o'clock, 2 o'clock 100% பலன் தரும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்துக்கோங்களேன். இப்போ வந்து நீங்கள் வந்து கல்லுப்பு உங்களுக்கு தானம் கொடுக்குறீங்க. கல்லுப்பு உங்களுக்காகவும் தேவை, நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகார முறைக்காகவும் கல்லுப்பு கண்டிப்பாக தேவை. கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கைப்பிடி அளவு போதும், கரெக்டாக உங்கள் கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். இல்லை யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ அவங்கெல்லாம் செய்யலாம். இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கைப்பிடி உப்பை கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்னென்ன மன கஷ்டங்கள் இருக்கிறது, மனத்தில் வந்து எந்தெந்த மாதிரியான ஒரு கஷ்டங்கள் இருக்கிறது, உங்கள் உள்ளுக்குள்ளேயே ஏதாவது ஒரு பொறாமை குணமோ அல்லது பொறாமை எண்ணங்களோ யாரையா பார்த்தோ அல்லது யாரையா பார்த்து நமக்கு தேவையில்லாமல் அடுத்தவங்களை பற்றி ஏதாவது ஒரு சிந்தனை, இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களும் வெளியாட்களால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயங்கள், கால சூழ்நிலையால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி அனைத்து விஷயங்களும், கிரகங்களால் ஏற்படக்கூடிய விஷயங்கள், அனைத்து விஷயங்களையுமே நீங்கள் வந்து கையில கல்லுப்பு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க கையில். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணீங்கன்னா கையில் விரிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்து மூடி ஒரு நிமிஷம் வச்சுக்கோங்க உங்கள் எனர்ஜி பாஸ் ஆகிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து அதை திறந்து விடுங்கள். திறந்துட்டு அதை கண்களால் பார்த்து கொண்டு நான் இப்போ சொன்ன மாதிரியான அனைத்து விஷயங்களும் உங்களின் கண்களின் வழியாக அங்கே போகிற மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் நினைத்து கொண்டு அனைத்துமே அந்த கல்லுப்புல போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கணும். அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு மனசில் உங்களுக்கு வந்து இன்கேஸ் உங்களுக்கு வந்து 10 நிமிஷம் அந்த மாதிரி உங்களுக்கு மனசில் தோணிக்கிட்டே இருக்கு, நிறைய கஷ்டங்களை சொல்றீங்க அப்படின்ற மாதிரி அழெல்லாம் கூடாது. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமா நம்ம வந்து பார்த்துட்டு என்னென்னலாம் துன்பம் போல் போக வேண்டும் அத்தனை விஷயங்களையுமே அதில் நம்ம வந்து செலுத்துகிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக ஃபுல்லாக செலுத்த வேண்டும். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து 10 மினிட்ஸ் இந்த செலுத்துறதுங்கிறது முதல்ல ஒரு நிமிஷம் கையில் வச்சுக்கிறீங்க, ஒரு 7 நிமிஷத்துக்கு கண்டிப்பாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் வந்து 10 minutes, minimum 7 to 10 minutes. இந்த 10 நிமிஷத்துக்குள்ள இதை வச்சிடணும். ரொம்ப நேரம் அதை கையில் வச்சுட்டு நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. எனக்கு ஏகப்பட்ட கஷ்டம் இருக்குது, ஊர்பட்ட கஷ்டம், நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான் படுறேன் அப்படின்ட்டு ஒரு அரை மணி நேரம் அதை கையில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ 7 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடணும். முடிச்சுட்டு கடைசியாக என்ன பண்ணுறீங்கன்னா அதை பார்த்துட்டு குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாவது நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தினை சாண்ட் பண்ணுங்க. அந்த மந்திரம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓம் ஓம் கூட உங்களுக்கு வந்து ஓம் சொல்லலாம். ஓம் சொல்றது ஒரு ப்ரொடெக்ஷன் வச்சுக்கோங்களேன். ஓம் தாரித்ரியம் நாசய நாசய ஓம், ஓம் தாரித்ரியம் நாசய நாசய ஓம், ஓம் தாரித்ரியம் நாசய நாசய ஓம். இதை பார்த்துக்கிட்டே நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த 2 ஓம் போடுறீங்கல்ல, மந்திரக்கட்டுன்னு நான் சொல்லுவேன். இதை பத்தி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். இது உங்களுக்கு போட்டுக்கொள்ளப்படும் மந்திரக்கட்டு. அதை பத்தி நீங்க அதை பார்த்துட்டு நீங்க வந்து எவ்வளோ ஒரு 5 மினிட்ஸ் நீங்க வந்து மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. கவுண்டிங் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அதை பார்த்துட்டே இருக்கீங்க. இந்த எல்லாத்தையும் உங்களோட எனர்ஜி எல்லாம் பாஸ் பண்ணிட்டீங்க, கஷ்டங்கள் எல்லாம் பாஸ் பண்ணியாச்சு. அகைன் நீங்க வந்து மந்த்ராவை வந்து பாஸ் பண்றீங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு நேராக உங்களுடைய டாய்லெட்ல போட்டுட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டு கை கால் அலம்பிக்கோங்க. டாய்லெட்குள்ளே தான் போடணும். போட்டு ஃபுல்லாக ஃப்ளஷ் பண்ணிடணும். ஃப்ளஷ் பண்ணிட்டு கைகளை அலம்பிக்கொள்ளுங்க, கால்களை அலம்பிக்கொள்ளுங்கள். கொஞ்சம் தண்ணி எடுத்து தலையில ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி எடுத்து முகத்தை அலம்பிக்கலாம் அல்லது கண்களில் தொட்டு வைத்துக் கொள்ளலாம். அவ்வளோதான், சிம்பிள். இந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் செஞ்சிடறீங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப டைமே ஆக போகிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த விஷயத்தை செஞ்சிடறீங்களே, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது இரும்பு பாத்திரமாக இருக்கும். ஆனால் அந்த இரும்பு பாத்திரம் அப்படிங்கிறது சனி தோஷம் விலகுவதற்கு, அதே மாதிரி வந்து வேண்டாத கர்ம வினைகள் விலகுவதற்குன்னு அப்படின்னு எடுத்துப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு இந்த எண்ணெய் பாத்திரம் மாதிரி ஒரு பாத்திரம், இந்த தாளிச்சு கொட்டுவோன்னு சொல்லுவோம் இல்லையா, தாளிதம் செய்யக்கூடியது, அது மாதிரியாக இருக்கும். நமக்கு வந்து அந்த இரும்பு இல்லை, அந்த இரும்பு என்னால் கொடுக்க முடியாது, அதை வந்து நீங்கள் கொடுத்துடணும், வெளியில தூக்கி போட்டுடணும். இந்த காலத்தில் அதெல்லாம் யாரும் தானம் வாங்க மாட்டேன்றாங்க. முதல்ல இதை தானம் கொடுப்பாங்க, இப்பொழுதும் தானம் கொடுப்போம். அதுக்கு வேற ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, அவங்களுக்கு சிறிது பணமும் வைத்து கொடுக்க வேண்டும். அது மாதிரியான விஷயம். அதெல்லாம் நம்ம வந்து இப்போ செய்யறதுக்கு எல்லாராலையும் முடியுமான்னு தெரியாது. அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஏதாவது ஒரு வெசல் அப்படின்ற மாதிரியான ஒரு வெசல், கொஞ்சம் கிளாஸ் வெசலாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. உங்களுடைய முகம் அதில் பார்க்குற மாதிரியான ஒரு விஷயமாக அதில் தெரிகிற மாதிரி, எண்ணெயில் எப்படியா இருந்தாலும் உங்கள் முகம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாத்திரமும் வந்து ரொம்ப அழுக்கு படித்த பாத்திரமா எல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு அது வந்து அந்த பிம்பம் தெரியாமல் போகலாம். இதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கிறது நல்லது. கடுகெண்ணெய் விடுவது அதை விட நல்லது. ஸோ நல்லெண்ணெயோ இல்லை கடுகெண்ணெயோ உங்களால் கொஞ்சம் விட்டுக்கோங்க. உங்களோட முகம் பார்க்குற அளவுக்கு தான் வச்சுக்கோங்களேன். இது ஒன்றுலேயே வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்க்கலாம் தாராளமாக. உங்கள் வீட்டில் இருக்கிற 2-3 பேர் இருக்கீங்கன்னா எல்லாரும் பார்க்கலாம். இதை வந்து என்ன பண்ணணும்னா, அதை அந்த எண்ணெயை முதல்ல விட்டுட்டு அதை பார்க்கறதுக்கு முன்னால் என்ன பண்ணணும்னா, கைப்பிடி அளவு, அதாவது இந்த விரல் அளவு, கைப்பிடி கிடையாது, விரல் அளவு, விரல் அளவு எடுத்து உப்பு, கல் உப்பு எடுத்து அதுக்குள்ளே போட்டுடுறது. கல் உப்பு எடுத்து போட்டுட்டு அதை பார்க்குறீங்க. அதை பார்த்துட்டே இருக்கும்போது அகைன் வந்து உங்களுடைய negative energies, bad energies, whatever it is எல்லாமே அதன் வழியாக போகிற மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு அந்த பிம்பம் தெரிகிறதோ அல்லதோ அல்ல இல்லையோ அதை வந்து ஃபுல்லாக போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா வச்சுட்டு அதை தூக்கி கொண்டு போய் வாசலில் போட்டுருங்க. எப்போ போடணும்னா நைட்டு தான் போடணும். நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், நான் எதுவுமே செய்ய மாட்டேன், பரிகாரம் மட்டும்தான் செய்வேன், தர்ப்பணம்லாம் செய்ய மாட்டேன், தானம்லாம் கொடுக்க மாட்டேன்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் 3ஆம் தேதி நைட்டே செஞ்சிருங்க. இது இரவு நேரத்தில் தான் தூக்கி போடணும். பார்க்கறது நீங்கள் வந்து 5 மணிக்கோ 3 மணிக்கோ அல்லது 2 மணிக்கோ 1 மணிக்கோ காலையிலேயோ எழுந்தோடனே இந்த வேலையெல்லாமும் செய்யறது, அது மாதிரிலாம் செஞ்சுட்டு ஒரு ஓரமாக தனியாக வச்சிடலாம். வீட்டில் வந்து வீட்டுக்கு வெளியில் வைக்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா கொல்லப்புறத்தில் வச்சிருங்க. இது எங்கேயாவது ஒரு இடத்துல மூடி வச்சிருங்க, திறந்து வைக்காதீங்க. எதையாவது சும்மா ஒரு இலையவோ அல்லது வந்து ஏதாவது ஒரு பேப்பரோ பாத்திரமோ எதையாவது ஒன்று போட்டு மூடி வைங்க. அது மாதிரி மூடி வச்சுட்டு இரவு நேரத்தில் நீங்கள் தூங்க போறீங்க இல்லையா, அதுக்கு முன்னால் அதை கொண்டு போய் அப்படியே அதை அப்புறப்படுத்தி விடுங்கள். அப்புறப்படுத்திட்டு நேராக வந்துடுங்க. நேராக வந்துட்டு சின்னதாக ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கப்பில் கூட அது மாதிரியான ஒரு விஷயம் செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு இந்த ஹோட்டலெல்லாம் சாப்பிட்றதுக்கு இப்போ ஜொமேட்டோ ஸ்விக்கி எல்லாம் உங்களுக்கு போட்டு தராங்கல்ல, அது மாதிரி பாத்திரத்தில் கூட அதை விட்டு செய்யலாம். நமக்கு வந்து எண்ணெய்ங்கிறதும் அதில் வந்து 1/2 லிட்டர் 3/4 லிட்டர்லாம் விடணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு வந்து இஷ்டப்பட்ட அளவுக்கு நம்ம முகம் தெரியறதுக்கு நம்ம பார்க்குற அளவுக்கு விட்டால் போகிறோம். அதில் கல்லுப்பு போட்டுறோம். எல்லாரையும் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்க்குறோம். மந்திரம்லாம் எதுவும் கிடையாது. இந்த மாதிரியான விஷயமா செஞ்சுட்டு அதை அப்படியே ஒரு ஓரமாக வைக்கிறோம். நைட்டு வந்து தூங்குறதுக்கு முன்னால் போய் போட்டுட்டு இதை வந்து நம்ம யார் போய் போட்டுட்டு வராங்களோ அவர்கள் வந்து அந்த டைம்லையும் வந்து கைகள் கால்களை கழுவிக்கொள்வது, தலையில ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கணும், முகத்தை அலம்பிக்கணும், இதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் போய் படுத்துக்கணும்னு சொன்னேன். முதல் எடுத்தோன்னா நீங்க பாக்குறீங்க இல்லையா, பார்த்தோன்னே இந்த கொண்டு போய் தனியா வச்சுட்டு இந்த விஷயத்தை யாரெல்லாம் பாக்குறாங்களோ அத்தனை பேருமே செய்யணும். எதை? இந்த கை கால்களை கழுவிக்கொள்வது, முகத்தை அலம்பிக் கொள்வது, தலையில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறது தண்ணியை, இந்த அத்தனை விஷயத்தையும் முதலையும் செய்யணும். நைட்டு வந்து போய் யார் தூக்கி போடுறாங்களோ அவங்க ஒரு நபர்கள் கண்டிப்பான ஒரு விஷயமா செய்யணும். அடுத்ததாக நீங்கள் வந்து விளக்கேற்றக்கூடிய ஒரு விஷயம். இந்த விளக்கேற்றக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டிலே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்து முடித்து விட்டு, அதாவது உங்களுக்கு வந்து அந்த அமாவாசை பீரியட் இருக்கிற டைம்லயே இந்த விளக்கேற்றி வைக்கிறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரும். இது மாதிரிலாம் ஏதாவது செய்யணும்னா நீங்கள் அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுறதுங்கிறது அதிக பலன் தரும். எதுவுமே நான் செய்ய போகிறதில்ல, நான் காலையில் எழுந்து விளக்கு மட்டும் ஏற்றி வைக்க போறேன்னா அப்படியும் பண்ணலாம். நம்ம விளக்கும் ஏற்றி வச்சுட்டு இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவிட்டி ரிமூவல் விஷயங்களும் நம்ம வந்து ஒரு ஓரமாக செய்யறது அப்படின்ற மாதிரியான விஷயம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தாந்திரிக் மெத்தட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். இந்த கல்லுப்பை கையில் வச்சுட்டு நான் சொல்றது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான மெத்தட். இந்த என்ன விஷயம் வந்து எல்லாரும் பண்ணுறது தான். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக நம்ம வந்து பண்ணுறோம். அப்போ அதை பண்ணும்போது அந்த விளக்கு அப்படின்றது எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் என்னால் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. எனர்ஜி லெவல்ஸ் எந்த அளவுக்கு நமக்கு வந்து பலன் கொடுக்கணும். அதனால இந்த விஷயங்கள்லாம் சீக்கிரமே முடிச்சுட்டு ஒரு விளக்கை வந்து கிழக்கு பக்கமாக எந்த திசை பார்த்து ஏற்றணும் அப்படின்னு கேட்பாங்க. கிழக்கு பக்கத்தில் வைக்கணும். கிழக்கே பார்த்தா கிழக்கு பார்த்துக்கலாம். அப்படி திருப்பி நீங்கள் வச்சு வைக்கிறதுனா வைக்கலாம், வடக்கு பார்க்குறதுனா வடக்கு பார்க்கலாம், நல்லதுதான். அடுத்தது நார்த் வெஸ்ட், அதாவது கிழக்குன்னு சொன்ன ஈஸ்ட்டு, நார்த் வெஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வடமேற்கு பகுதியிலும் ஒரு விளக்கு ஏற்றி வைப்பது அப்படின்றது அது வந்து அன்னைக்கு ஃபுல்லாகவே நைட் வரைக்கும் எரியறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு நாளிலே ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய வேண்டாத விஷயங்கள் நம்ம உடம்புலையோ அல்லது நம்ம வீட்டை சுற்றியோ அல்லது வேறு நபர்களால் வெளிநபர்களால் வரக்கூடியதோ எந்த ஒரு விஷயங்களும் ரெகுலராக வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். நாம வந்து சாப்பிட்றது இல்லையா, நம்ம வந்து மூச்சு விடுறது கிடையாதா, நம்ம வந்து பற்களை வந்து க்ளீன் பண்ணுறது கிடையாதா, நம்ம வந்து மலஜலம் கழிப்பது இல்லையா, அது போன்ற ஒரு விஷயம் தான். எல்லாம் ரெகுலராக வந்துட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக சில விஷயங்களெல்லாம் பண்ணும்போது அதோடைய ஒரு நாட்கள் அது மாதிரி அடுத்தது வேண்டாத எனர்ஜிஸ் நம்ம கிட்ட வர்றதுக்கு வந்து ரொம்ப நாட்கள் ஆகும். மேபி 6 months ஆகலாம், 1 year ஆகலாம், அல்லது 2-3 months ஆகலாம். அது மாதிரியான ஒரு விஷயம் நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டோம்னா அந்த மாதிரியான ஒரு விஷயமாக ஆகும். அதே போல் வந்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் அந்த ஹோமத்தில் வந்து கலந்து கொண்டு அந்த விஷயத்தையும் நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பான முறையிலே உணரவும் முடியும். அதே போல் வந்து அந்த சண்டி ஹோமத்துடைய மந்திரங்களெல்லாம் கேட்பதுங்கிறது மகா புண்ணியம். அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நம சிவாய.